ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோடு தானே என்னை வணங்கி இந்த மூன்றில் ஒரு எண்ணை தொட்டாய். நீ தொட்டதுதான் உனக்கான அற்புதமான அதிர்ஷ்ட எண்ணாக மாறப்போகுது. இப்போது நீ தொட்ட இந்த எண்ணிலேயே அதை சுற்றியுள்ள நாட்களிலேயே உன் வாழ்க்கையில உனக்கான அற்புதத்தை நான் நடத்தி கொடுப்பேன். ஆம் என் செல்லமே, இப்போ உன் வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுது நான் சொல்றதையெல்லாம் தெளிவா கேட்டு அதன்படி நடந்து கொள். எப்போதும் அதுதான் பெருசு இதுதான் சிறப்பானதுன்னு அடுத்தவங்களை பார்த்து நீ யோசிக்காத. பணக்காரனை பார்த்து பொறாமைப்படுவதை விட படுத்ததும் நிம்மதியாக தூங்குபவனை பார்த்து தான் இந்த உலகம் பொறாமைப்படணும். அந்த அளவுக்கு மனிதர்கள் மனசுக்குள்ள நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அதனாலதான் என் பிள்ளையான நீ எந்த விதத்திலும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக உனக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியும் தருவதற்காகவே இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். நீ ஏதோ ஒன்றின் மீது வைக்கப்பட்ட முழுமையான நம்பிக்கை உடைப்படும் போது தானே இனி எதுவுமே தேவையில்லைன்னு வாழ்க்கையை வெறுத்தாய். நீ எதை நம்புனியோ எதை உண்மைன்னு எதிர்பார்த்தியோ அது அப்படி இல்லைன்னு தெரிய வரும்போது அதற்காக நொந்து போகாதே. இந்த உலகத்துல எதுவுமே நீ எதிர்பார்ப்பது போல இருக்காதுன்ற உண்மையை வேணும்னா நீ புரிஞ்சுக்கோ. உன்கிட்ட சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்தாலும் உன்னை பத்தி புரிஞ்சுக்காதவங்க ஏதாவது சொல்லும்போது அவங்க கிட்ட போய் பதில் பேசுறதை விட மௌனத்தை தேர்ந்தெடுப்பது தான் உனக்கு நல்லது. அதுதானே பக்குவப்பட்ட பிள்ளைக்கு அடையாளம். எப்போதும் உன்கிட்ட இல்லாததை தேடு. நீ இல்லாததை தேடுனீனா அது நிச்சயமா உனக்கு கிடைக்கும். ஆனா இழந்ததை தேடாதே. ஏன்னா நீ இழந்தது இப்போ இன்னொருவர் கைகளுக்கு போயிடுச்சு. அதை எப்படி உன்கிட்ட கொண்டு வரணும், நீ ஆசைப்பட்டதை எப்படி உன் கைகளில் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கணும்னு இந்த வராகியம்மா எனக்கு நல்லா தெரியும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையும் நீ மகிழ்ச்சியாக காத்து கொண்டிருக்கும் அந்த நல்ல விஷயத்தையும் கூடிய சீக்கிரமே நான் உனக்காக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து தர்றேன். வருஷம் போய்கிட்டே இருக்கே, வாழ்க்கை மாறலையே நீ வருத்தப்படுறியே. வாழ்க்கை மாறுவதற்கும் நீ முன்னேறுவதற்கும் நீ என்ன முயற்சி செஞ்ச, என்ன கஷ்டப்பட்டன்னு யோசிச்சு பார்த்தியா? கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு மட்டும் நான் சொல்லலை. புத்திசாலித்தனத்தோடும் திறமையோடும் வேலை செஞ்சாலும் கண்டிப்பா வாழ்க்கையில மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும். விடாமுயற்சியோட இப்போதே உனக்கான வேலைகளை சிறப்பா செய்ய ஆரம்பி. உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் சுயநலவாதியா இருந்தா கூட பரவாயில்ல, அதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு அவங்க வேலையை செஞ்சுட்டு சுயநலமா இருந்துட்டு போயிருப்பாங்க. ஆனா உன்னை சுற்றி சுயநலவாதிகளை காட்டிலும் சந்தர்ப்பவாதிகள் நிறைய இருக்காங்க. சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ளும் அந்த மோசமான மனிதர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாக தானே இருக்கணும்.
பொய்யை எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டாலும், நீ சொன்ன பொய்யை உண்மைன்னு நம்பி உன்னை எப்படி என்ன சொன்னாலும் நீ அந்த பழக்கத்தை முதல்ல குறைச்சிக்கோ. ஏன்னா உண்மையை முதல்ல யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, ஆனா உண்மைதான் நிரந்தரம். நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் பொய் சொல்லி நாலு பேரை உன்னை சுத்தி வைக்கணும்னு நான் யோசிக்காதே. ஏன்னா பொய் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் வெளி வரும்போது இருக்கிறவங்களும் சேர்ந்து உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயத்துக்காகவும் பொய் சொல்ல வேண்டாம் என் செல்லமே. அடுத்தவன் தவறான வழியில போய் தப்பா சம்பாதிச்சு நல்ல நிலைமையில இருக்காங்கன்றதுக்காக நீயும் அதை தொடர்ந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ உன் வாழ்க்கையில சரியான வழியில வாழ்ந்து விட்டு போ. சரியான வழியை மற்றவங்க விரும்ப மாட்டாங்க. உண்மையும் நேர்மையும் நியாயமும் இந்த உலகத்துக்கு பிடிக்கலைனாலும் நீ தொடர்ந்து அந்த உண்மை பாதையில் செல்லும் போது இந்த வராகி அம்மா உனக்கான நன்மையை வரவழைச்சு கொடுப்பேன். உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும்படியும் நன்மைகள் கிடைக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கை பல நேரங்கள்ல நீ விரும்பியதை கொடுக்காதுதான். அதுக்கு காரணம் அதை பெறக்கூடிய தகுதி உனக்கு இல்லைன்னு கிடையாது. நீ ஆசைப்படுவதை விட சிறந்ததை பெறக்கூடிய தகுதி உனக்கு இருப்பதால் தான் சில விஷயங்களை நான் உனக்கு கொடுக்காமலே வச்சிருக்கேன். வாழ்க்கையில சில விஷயங்கள் வேணான்னு ஒதுக்கி வைக்கவும் முடியாது, வேணும்னா அதை தொடர்ந்து செய்யவும் முடியாது. எல்லாவற்றிலும் வாழ்க்கை இப்படிதான். உன்னை விடவும் விடாது, தொடரவும் விடாது. ஏதாவது ஒரு வகையில உனக்கு கஷ்டத்தையும் கவலைகளையும் சிந்தனைகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீதான் அத்தனையை ஒதுக்கி வச்சுட்டு மன அமைதியோட மகிழ்ச்சியோட வாழ தயாராகணும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வாழ்க்கையில ஜெயிக்கணும், முன்னுக்கு வரணுன்றதை நீ மறந்துடாத. உன்னை நீயே உயர்த்தி கொள்ளவும் வாழ்க்கையில் ஜெயிக்கவும் சாதிக்கவும் தயாராகு. அப்போதுதான் உன் மேல உனக்கே ஒரு மரியாதை உண்டாகும். நீயும் தைரியமா தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு இந்த உலகத்துல ஜெயிச்சு வாழ்ந்து காட்ட முடியும். நீ சுயமரியாதையோடு முன்னேறும் போது உன்னை சுத்தி இருக்கிறவங்களும் இந்த உலகமும் உன்னை பெருமையாக வியந்து பார்க்கும் என் செல்லமே. எப்பவுமே யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா பிரிஞ்சு போனவங்க ஒருவேளை தப்பானவங்களா இருக்கலாம், அல்லது நீ தவறான மனிதர்களை நேசிச்சிருக்கலாம், அவங்க மேல நீ வச்சிருந்த எதிர்பார்ப்பு தவறா இருந்திருக்கலாம். உண்மையில நீ நேசிச்சவங்க தவறே செய்திருந்தாலும் அதை திருத்த முயற்சி செய்யணுமே தவிர அவங்க விட்டு விலகி போயிட்டாங்கன்றதுக்காக நீ கவலை கொள்ளக்கூடாது. ஒரு விஷயத்தை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் கூட பழகுறவங்க நல்லவங்களா இருந்தாங்கன்னா நிச்சயமா எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலக போக மாட்டாங்க. அப்படி அவங்க நல்லவர்களாக இல்லாத பட்சத்தில் உன்னை விட்டு விலகி போறாங்கன்னா அது உன் நல்லதுக்கு தானே புரிஞ்சு விலகி அமைதியா இருக்க கத்துக்கோ. உன்னை பத்தி புரியாதவர்களுக்கு நீ புரிய வைக்க முயற்சி செய்யாதே என் செல்லமே.
இந்த உலகத்தில் சில உறவுகள் நீ நல்லா வாழணும், நல்லா முன்னுக்கு வரணும், நல்லா சம்பாதிக்கணும், அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு சொல்லுவாங்க. அவங்க மனசுலையும் அந்த நல்ல எண்ணம் தான் இருக்கும். ஆனா அவங்கள விட நீ ஒரு படி கொஞ்சம் மேலே முன்னாடி முன்னேறினாலும் நீ நல்லா வாழணுன்ற அந்த எண்ணமே அவர்களுக்கு போய்விடும். அவர்களை விட நீ நல்லா வாழ்வதை இங்கு யாராலும் பொறுக்க முடியாது என் செல்லமே. நீ எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் அதை நூறு சதவீதம் அர்ப்பணம் செஞ்சு செய்ய கத்துக்கோ. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் பொருட்படுத்தாதே. உன்னுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கும்படி உன் திறமையையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்து. நான் அவ்வப்போது உனக்கு கொடுக்கும் வாய்ப்புகளை எல்லாம் தவற விடாம சரியா பயன்படுத்திக்கோ. பயிற்சி, அனுபவம் எல்லாத்தையும் விட ஆர்வம் முக்கியம். எப்போதும் ஆர்வத்தோடு எல்லா செயல்களையும் செய்ய பழகு. ஒரு முறை செஞ்ச தவிர இன்னொரு முறை செய்யக்கூடாது என் செல்லமே. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதர்களையும் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் வியப்பாக தான் இருக்கு. சில குடும்பங்கள்ல மாமனார் மாமியார் தொல்லையா இருக்கு. சில குடும்பங்கள்ல அம்மா அப்பாவே தொல்லையா இருக்கு. சில குடும்பங்கள்ல மாமனார் மாமியார் அம்மா அப்பாலாம் தெய்வமா இருந்து பிள்ளைகளை நல்லா ப பார்த்துக்கிறாங்க, வளர்க்குறாங்க. அப்படி உனக்கு அமைஞ்ச வாழ்க்கையில உன்னை சுற்றி இருக்கும் நல்ல மனிதர்களை நீ மதிப்பு கொடுத்து வாழ பழகு. எல்லாரையும் சமாளிச்சு வாழணும்னு நீ நினைக்க வேண்டாம். எல்லாரையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு நீ பாட்டுக்கு உன் வேலையையும் செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையும் வாழ்ந்துவிட்டு போகலாம் அல்லவா? ஏன்னா எல்லா மனிதர்களும் எப்போதுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. மனுஷனுக்கு வயசு ஆக ஆக அவன் குணம் மாறிக்கிட்டே இருக்கும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பது போல தீய குணம் கொண்டவர்கள் நல்லவர்களாகவும், கோபப்படுறவங்க அமைதியாகவும், அமைதியும் பொறுமையும் கொண்டவர்கள் கோபப்பட்டு அவங்க மனசுல இருந்ததெல்லாம் எடுத்து சொல்றவங்களாகவும் எல்லாரும் எல்லா விதத்திலும் மாறத்தான் செய்வாங்க. அதனால உன் கூட இருக்கிற உறவுகள் மாறும்போது நீ பரிதவிக்க வேண்டாம். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள தயாராகு. எப்போதும் இந்த சமூகத்தில் உன் மதிப்பையும் மரியாதையும் கூட்டுவதற்கு என்ன செய்யணுமோ அதற்கான வழிகளை பற்றி யோசி. உன் சுயகௌரவத்தை ஒருபோதும் இழந்து விடாமல் உன் செயல்களை நீ சரியாக அமைச்சுக்கோ. இந்த மனித பிறவிக்கு மிகப்பெரிய நோயே மனக்கவலைதான். அந்த மனக்கவலையை தினமும் உண்டாக்குவதே பணத்தின் வேலைதானே. பணம் ஒவ்வொரு மனுஷனையும் ஒவ்வொரு வகையில ஆட்டி படைக்குது. உன் வாழ்க்கையில பணம் இருந்தாலும் இல்லைனாலும், அதன் மூலமா பிரச்சனைகள் வந்தாலும் வரலேனாலும் அதை ஒரு பெரிய பொருட்டாக நீ நினைக்காதே. எப்போதும் நியாயமான தர்மமான வழியில நீ நடக்க பழகு. மற்றவங்க கிட்ட இருந்து அதர்மமான முறையில உன் வாழ்க்கையில ஏதாவது தீங்கு நடந்தாலும் அதை ஏன் பொறுப்புல விட்டினா இந்த வராகி அம்மா அதை சரி செய்து விடுவேன் என் செல்லமே.
தவறுகள் நடப்பது கெட்டவர்களால் அல்ல, தவறுகள் நடப்பதை அமைதியாக வேடிக்கை பார்க்கக்கூடிய நல்லவர்களால தான் தவறு நடக்குது. உன் கண்ணு முன்னால ஒருத்தருக்கு அநீதி இழைக்கப்படுது, உன் கண்ணு முன்னால ஒருத்தரை இழிவா நடத்துறாங்க, மட்டம் தட்டி பேசுறாங்கன்னா அவங்களுக்காக நீ முன்னாடி போய் நிக்கலைனாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுக்கு சாதகமாக நீ ஆதரவா நின்னாலே அதுவே அவங்க மனசுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும். விதியும் சதியும் சேர்ந்து ஒரு நபரை வீழ்த்த நினைத்தாலும் அவர் செய்த தர்மம் அவரை சரியான நேரத்தில் காப்பாத்தும்னு கேள்விப்பட்டிருக்கிறாயா? இப்போது உன் வாழ்க்கையில அதான் நடக்குது. உன் விதியும் மற்றவங்களுடைய சதியும் சேர்ந்து உன்னை பாடுபடுத்தினாலும் இந்த வராகி அம்மாவின் துணையோட நீ செஞ்ச தான தர்மம் உனக்கான வாழ்க்கையை மாற்ற போகுது. உன் வாழ்வில் வரும் மாற்றங்களை நினைச்சு பயப்பட வேண்டாம். நீ எதை இழந்தாலும் அதை விட சிறந்ததை இந்த வராகி அம்மா உனக்காக கொடுப்பேன். இந்த உலகத்துல உன்னுடைய துணிச்சலும் தைரியமும் தான் உனக்கு மிக நெருங்கிய நண்பன் என்பதை புரிந்து கொள். அதனால அந்த துணிச்சலையும் தைரியத்தையும் உன் கூடவே வச்சுக்கோ. அது எப்போதும் உண்மையான நண்பனாக உன் கூடவே இருக்கும். உன்னை விட்டுட்டு வேற எங்கேயும் போகாதல்லவா? பிரச்சனைகளை சந்திக்காமலே வாழணும்னு நினைச்சினா வாழ முடியாது. பிரச்சனைகள் வந்தாலும் உன் துணிச்சலின் தைரியத்தின் மூலமாக அதை சமாளித்து வாழ்ந்தினா இந்த உலகத்தில் ஆண்டாண்டு காலத்துக்கும் நீ பெருமையோடு வாழ முடியும். எப்போதும் ஒருத்தர் தப்பு செய்கிறாங்கன்னு உடனே உடனே கோவப்பட்டு கத்த வேண்டாம். முதல்ல அவங்க கிட்ட அன்பா சொல்லிப்பாரு. அவங்க திருந்தலை மாறலைன்னா ரெண்டாவது முறை பண்போட அறிவுரையா எடுத்து சொல்லு. மூன்றாவது முறை பணிவன்போட பணிந்து விடு. நீ இவ்வளவு தூரம் பணிஞ்சு போய் இறங்கி போயும் அவங்க தப்பு செய்யறத மாத்திக்கல திருத்திக்கல, உனக்கு எதிராக ஏதாவது செய்கிறாங்க, கொஞ்சம் கூட மாற்றம் வரவில்லை என்றால் அடுத்த முறை அவர்கள் வாழ்க்கையை விட்டு முழுவதுமாக நீ விலகி நின்னுடு. ஆடம்பர செலவை அத்தியாவசிய செலவாக மாத்தாம முடிஞ்ச அளவுக்கு சேமிச்சுக்கிட்டே இரு. ஆடம்பர செலவு இதுக்கு அதுக்காக அது இதுக்காக இதுதான் முக்கியம்னு நீ காரணம் சொல்றதுக்கு எவ்வளவு வேணா சொல்லலாம். ஆனா நீயாகவே உன் மனசறிஞ்சு யோசி, எது தேவை எது தேவையற்றதுன்னு யோசிச்சு தேவையற்ற விஷயங்களை குறைச்சிக்கிட்டு தேவையான விஷயங்களுக்கு மட்டும் செலவு செஞ்சினா யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடிய சூழ்நிலை உனக்கு வருங்காலத்தில் வராதுன்றதுக்காக தான் சொல்றேன். நிரந்தரம் இல்லாத பல விஷயங்களை பெருசா நினைச்சு நீ வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் அலைஞ்சுக்கிட்டு இருக்காத. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை இந்த வராகி அம்மா நான் கொடுக்குறேன். மற்றவங்க வாழ்க்கையை வீணாக்கிட்டு நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு யார் நினைச்சாலும் அது நடக்காது என் செல்லமே. ஏன்னா எந்த ஒரு மனிதன் அடுத்தவனை துன்பப்படுத்தி தான் மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைக்கிறானோ அவன் அடுத்தவங்களுக்கு செஞ்ச துன்பத்தை விட அவனுக்கு பல மடங்கு துன்பத்தை நான் கொடுப்பேன். அப்புறம் அவங்களுக்கு மீளவே முடியாத கஷ்டங்களை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையும் முடிவுக்கு கொண்டு வந்துடுவேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ யாருக்கும் எந்த கெடுதலும் தீங்கும் தவறும் கூட செய்ய நினைக்காதே.
இந்த உலகத்துல மனிதன் வாழப்போறது நூறு ஆண்டுகளுக்கும் மிக குறைவான காலமாக இருக்கும்போது ஏன் இவ்வளவு ஆணவம், பேராசை, கோபம், கெட்ட எண்ணங்கள் எல்லாம்? இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஆடாம ஆணவம் கொள்ளாம அமைதியாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. மற்றவங்களை மகிழ்ச்சி படுத்தணும்னு நினைச்சு அதுக்காக நீ அதை இதையும் செஞ்சு ஓடி போய் உழைச்சு அடுத்தவங்களுக்கு எதுவும் செஞ்சு அவங்கள திருப்திப்படுத்தணுன்ற எந்த அவசியமும் இல்லை. அடுத்தவங்களை நம்ம ஆசைப்ப ஆசை ஆசைப்பட்டுக்கிட்டு அவங்கள புகழ்ந்து பேசி அவங்க மூலமாக காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்காம உன் திறமையின் மூலமாக நீ எல்லா விஷயங்களையும் செஞ்சு ஜெயிக்க தயாராக என் தங்க.